என்னுடைய வாழ்க்கையில் நம்ம இந்திய திருநாட்டினுடைய வளர்ச்சிக்காக என்னுடைய ஆய்வு பணிகளை தொடங்கின போது என் கூட ஒரு எனக்கு ஊன்றுகோலாக எனக்கு ஆதரவாக இருந்த ஒரு நெட்வொர்க், ஒரு நண்பனாக, ஒரு என்ன சொல்கிறது, உரிய காலத்தில் உதவி செய்கிற ஒரு நண்பனாக இருந்த ஒரு நெட்வொர்க்கை பற்றி தான் நான் உங்கள் கூட இந்த காணொலியில் பகிர்ந்து கொள்ள போகிறேன். இந்த காணொலி solve the problems that exist in e-commerce part 10. அனைத்து பண்பட்ட நல்லுள்ளங்களுக்கும் என்னுடைய இனிய பணிவான நல் வணக்கங்கள். இந்த காணொலியில் நான் உங்கள் கூட பகிர்ந்து கொள்ள போகிற ஒரு தலைப்பு solve the problems that exist in e-commerce அப்படிங்கிற ஒரு தலைப்பில் பார்ட் நம்பர் 10 பகுதியை பற்றியது தான். அதாவது இந்த இணையதளம், அப்புறம் நம்மளோட இ காமர்ஸ்னு சொல்லக்கூடிய அந்த எலக்ட்ரானிக் காமர்ஸு. ஸோ இதில் நமக்கு எந்த மாதிரியான ஒரு சிக்கல் இருக்குது, அது குறிப்பாக வோடாஃபோன் ஐடியாங்கிற ஒரு நெட்வொர்க்கு அது எனக்கு உறுதுணையாக எப்படி இருந்தது, என்னுடைய யோசனைகளை ஆய்வுகளை அதை வளர்ச்சி அடைகிறதுக்கு எந்த அளவுக்கு ஊன்றுகோலாக இருந்தது. நான் ஒன்றுமே தொடங்கின, அதாவது என்னுடைய ஆய்வுகளை தொடங்கின போது நம்ம நாட்டுடைய இந்திய நாட்டினுடைய வளர்ச்சி பணிகளை, அதாவது நம்ம இந்திய நாட்டினுடைய வளர்ச்சி பணிகளை அதில் நான் பிற்காலத்தில் எதிர்காலத்தில் நான் அதை செய்ய போகிறேன் அப்படிங்கிறத, அதுக்கான யோசனைகளை கொடுக்க போகிறேன் அப்படிங்கிறது எனக்கே தெரியாது. ஆனால் இந்த வோடாஃபோன் ஐடியா நெட்வொர்க் எனக்கு ஒரு என்ன சொல்கிறதுன்னா ஒரு தொடக்கத்தை, ஒரு துவக்கத்தை கொடுத்துச்சு. அந்த ஒரு விஷயங்களை பற்றி தான் இந்த காணொலியில் நான் உங்க கூட பகிர்ந்து கொள்ள போகிறேன். அதில் நான் 2018 என்னென்னா, என்னுடைய அதாவது இந்த ஆதார் கார்டோட லிங்காக இருக்கிற மொபைல் நம்பரை எதுல இருந்துன்னா டாட்டா டொக்கோமோவில் இருந்து அதுக்கப்புறம் ஜியோக்கு மாற்றி, ஜியோவில் சர்வீஸ் சேவை சரியில்லைன்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் இதுக்கு ஐடியாவுக்கு மாறினேன். ஐடியாவுக்கு ஏன்னா அப்போ 2018 நான் மாறினும் போது ஐடியா தனி, வோடாஃபோன் தனியாக இருந்தது. அதன் பிறகு தான் ஒரு 2-3 வருடங்களில் கழித்து தான் வோடாஃபோனும் ஐடியாவும் ஒன்றா சேர்ந்தாங்க. அப்போ அந்த வோடாஃபோனா ஐடியா அப்படிங்கிற அந்த நெட்வொர்க் ரெண்டும் இணைஞ்சதுக்கப்புறம் எனக்கு நிறையவே அவங்க என்ன சொல்கிறதுன்னா, இப்போ நான் 2018 அதில் நான் ஐடியாவுக்கு மாறின போது ஒரு 2 வருட பேக்குன்னு சொல்கிற மாதிரியான எவ்வளோ 2300 ரூபாய்க்கு எவ்வளோ நான் ரீசார்ஜ் பண்ணேன். அதன்படி ஒரு நாளைக்கு 2 வருடங்களில் அந்த, அதாவது 730 நாட்கள், அந்த 2 வருடங்களில் என்னன்னா தினமும் 2 GB data free. அப்போ எஸ்எம்எஸ் அன்லிமிட்டடாக இருந்ததுன்னு நினைக்கிறேன். ஆனால் 100 எஸ்எம்எஸ்லாம் கிடையாது, எவ்வளோ எஸ்எம்எஸ் வேணாலும் நம்ம அனுப்பிக்கலாம், அந்த மாதிரிலாம் இருந்தது. அப்போ அவங்க எப்படின்னா, நான் பயன்படுத்தின போது ஒரு நாளைக்கு 2 ஜிபியை தாண்டி 3 ஜிபி, 5 ஜிபி, 8 ஜிபி இந்த மாதிரிலாம் பயன்படுத்தியிருக்கிறேன். அப்போ அவங்க என்னென்னா அதுக்கு கூடுதலான கட்டணமே வாங்கவே இல்லை. அதுக்கு பதிலாக என்னென்னா அவங்க சர்வீஸை தொடர்ந்து கொடுத்துட்டே இருந்தாங்க. அதுவும் குறிப்பாக நான் என்னோட அந்த ஜியோவில் இருந்தபோது, ஏன்னா ஜியோக்கு, அதாவது முதல்ல டாடா டோகோமோலேருந்து ஜியோக்கு மாறின பிறகு நான் ஜியோ நெட்வொர்க்கை நான் மகாராஷ்டிராவில் பயன்படுத்தினேன். ஒரு இன்கமிங் கால் வரதாக இருக்கட்டும், இல்லை அல்லது ஒரு ஓடிபி வரதாக இருக்கட்டும், ஒரு எஸ்எம்எஸ் வரதாக இருக்கட்டும், ரொம்ப பிரச்சனையாக இருந்தது அந்த நெட்வொர்க். அப்போ அந்த ஒரு அவசர காலத்துக்கு நான் என்ன பண்ணேன்னா, அங்கே இருந்த ஏன்னா நான் வந்து ஒரு என்னுடைய பெயரில் 6 நம்பர் இப்போ என் கையில் வச்சு பயன்படுத்திகிட்டு இருக்கேன். அந்த 6 நம்பரில் இன்னொன்று ஐடியா நம்பர் இருந்தது. அந்த ஐடியா நம்பர் நான் என்ன பண்ணேன்னா, அவசரத்துக்கு அதில் அங்கே இருந்ததை ரீசார்ஜ் பண்ணி பயன்படுத்திகிட்டு இருந்தேன். அந்த அந்த பிறகு தமிழ்நாடு திரும்ப ஒரு 4 மாதம் பிறகு தமிழ்நாடு வந்த பிறகு இந்த ஜியோவை இந்த நம்பரை ஐடியாவுக்கு மாற்றினேன். ஆனால் இப்போ வரைக்கும் 7 வருடங்கள் ஆயிடுச்சு. 7 வருடங்களும் இன்னும் என்னென்னா அது அந்த ஐடியாவிலேயே தான் இருக்குது. அப்போ அவங்க என்னன்னா அந்த ஒரு மினிமம் கஸ்டமர்ஸை விடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக இந்த ஆஃபர் கொடுக்குறாங்களா, இல்லை எனக்குன்னு சில சலுகைகள் கொடுத்தாங்களா அப்படின்னு தெரியல. ஆனால் அப்போ அந்த சமயம் 2017லேருந்து தான் நான் என்ன பண்ணேன்னா, அந்த முகநூலில் பதிவிட ஆரம்பித்தேன் என்னுடைய கருத்துக்களெல்லாம். அது பதிவிட ஆரம்பித்த போது அதன் பிறகு என்னாச்சுன்னா, நான் தொடர்ந்து நிறையா இதெல்லாம் காணொளிகள் பார்க்கவும், நிறையா விஷயங்கள் எடுத்து படிக்கவும், அதெல்லாம் வந்து ஆன்லைனில் நான் ரொம்பவே நிறைய தேட ஆரம்பித்தேன். நிறைய பொய்யான விஷயங்கள் நான் கேள்விப்பட்டு அந்த பொய்யான விஷயத்தை உடைக்கிறதுக்கான விஷயங்கள்லாம் ஒரு ஆராய்ச்சிகள்லாம் நான் அப்போ ரொம்ப மெதுவாக தான், மந்தமாக தான் போயிட்டு இருந்தது. ஒரு 6 மாதங்களுக்கு ஒருக்கா, இல்லை ஒரு 5 மாதங்களுக்கு ஒருக்கா, இப்படி தான் என்ன பண்ணுவேன்னா ஒரு கண்டென்ட்டை ஒரு மையக்கருவியே ஏற்பாடு பண்ணி அப்போ நான் பதிவிட்டுருப்பேன். அந்த மையக்கருவெலாம் வந்து ரொம்ப பெரிய அளவில் ஒரு என்ன சொல்கிறதுன்னா ஒரு நல்ல ஒரு வளர்ச்சியை ஒரு நிறைய கருத்துக்களை உள்ளடக்கியதாக இருக்காது, சும்மா மேலோட்டமானதாக இருக்கும். ஆனால் அதுலேருந்து தான் நான் தொடங்கினேன். ஆனால் அப்போ என் கூட இருந்தது இவங்க தான், அந்த வோடஃபோன் ஐடியா அப்படிங்கிற நெட்வொர்க் தான். நிறையாவே இப்போ எப்படின்னா டேட்டா ரீசார்ஜ் முடிஞ்சதுக்கப்புறம் அப்போ நான் ரீசார்ஜ் பண்ணுறதுக்கு எனக்கு கையில் காசு இல்லை அப்படின்னா அவங்க ஒரு மாதம் இலவசமாக அந்த என்ன சொல்கிறதுனா அந்த வேலிடிட்டி அப்படிங்கிறத எக்ஸ்டெண்ட் பண்ணிவிடுவாங்க. ஒரு நாளைக்கு ஒரு ஜிபி டேட்டா, அப்புறம் எஸ்எம்எஸ்ஸு, வாய்ஸ் கால்ஸு, இதெல்லாம் அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா இலவசமாகவே அவங்க கொடுப்பாங்க. கண்டிப்பாக நம்ம வோடஃபோன் ஐடியா அப்படிங்கிறது இன்றைக்கி உலகளாவிய அளவில் நம்ம பார்த்துட்டோம்னா மற்ற எல்லா நாடுகள்லேயும் அவங்க நல்ல வருமானம் பார்க்குறாங்க, நிறைய காசு சம்பாதிக்கிறாங்க. ஆனால் அந்த அவங்களுக்கு வர வருமானத்தில் ஒரு குறிப்பிட்ட பங்கு என்ன பண்ணுறாங்கன்னா, நம்ம இந்தியாவில் வோடஃபோன் ஐடியா நெட்வொர்க்கு வேரூன்றி காலூன்றி நிற்கணும், அதனுடைய சப்போர்ட்டும் அந்த நாட்டு மக்களுக்கு நமக்கு கிடைக்கணும் அப்படிங்கிற ஒரு காரணத்துக்காக என்ன பண்ணியிருக்காங்கன்னா, இங்கே அந்த காசு செலவு பண்ணி இந்த நெட்வொர்க்கை இங்கே வச்சு நடத்திட்டு இருக்காங்க. நம்ம இந்திய அரசாங்கம் அவங்களுக்கு கடன் கொடுத்துருந்தாலும் அதை திரும்ப வாங்குறதுல என்னென்னா, அவங்கக்கிட்ட எந்த ஒரு பாகுபாடு பார்க்கக்கூடாது அப்படிங்கிறது தான் என்னுடைய தனிப்பட்ட விருப்பம். ஏன்னா அவங்க வோடஃபோன் ஐடியா அப்படிங்கிறவங்க நம்ம இந்தியாவில் எவ்வளவோ நல்ல விஷயங்கள் பண்ணுறாங்க. அவங்க என்ன சொல்கிறதுன்னா, இருக்கிறதுலே லீஸ்ட்டுன்னு சொல்கிற மாதிரி லாஸ்ட் அண்ட் லீஸ்ட்டு, கடைசியாக கட்டங்கடைசியாக இருக்கக்கூடிய ஒரு நெட்வொர்க் அப்படின்னு பார்த்துட்டோம்னா இன்றைக்கி வோடாஃபோன் ஐடியாவாக தான் இருக்குது. பிஎஸ்என்எல் கூட அவங்க வந்து ஓரளவுக்கு முந்துற அளவுக்கு இருக்கிறாங்க. ஆனால் ஒரு சர்வீஸில் வோடாஃபோன் ஐடியா அவங்களோட கொஞ்சம் பெட்டராக தான் இருக்காங்க. அது அந்த கடைசி அப்படிங்கிற ஒரு இதில் என்னென்னா கொஞ்சம் ஏற்ற இறக்கமாக தான் இருக்கிறாங்க. எனக்கு என்னை பொறுத்த வரைக்கும் என்னுடைய கொஞ்சம் என்ன சொல்கிறதுன்னா, ஒரு பட்ஜெட்டு காசு கையில் பணப்புழக்கம் வந்து ரொம்ப எனக்கு இப்போ இந்த வருடம் எனக்கு சிரமமாக இருக்குது. அடுத்த வருடம் ஆகும்போது எப்படின்னா என்னுடைய 6 நம்பருல எப்படியும் வந்து ஒரு 4 நம்பர் வோடஃபோன் ஐடியாவுக்கு மாற்றிடுவேன். ஏன்னா அவங்களுடைய சர்வீஸு ரொம்பவே நல்லா இருக்குது. அவங்க எப்படின்னா, எப்படி நான் ஒரு ஆய்வு தகவல் எடுத்தால் நம்ம இந்திய அரசாங்கத்துக்கு கொடுக்குறோமோ அதே மாதிரி அவங்க ஒரு தகவமைப்பு வச்சுருக்குறாங்க. அந்த தகவமைப்பு படி நம்ம மக்களுக்கு எப்படி சர்வீஸ் கொடுத்தா மக்கள் நம்ம வந்து ஈர்க்கலாம், அவங்கக்கிட்ட நல்ல பேர் வாங்கலாம் அப்படிங்கிற ஒரு விஷயத்தெல்லாம் வந்து அவங்க ஒரு கணிப்பு வச்சுருக்குறாங்க. பட் என்னுடைய வாழ்க்கையில் நான் என்ன சொல்கிறதுன்னா, பணங்காசு கையில் இல்லாத போது ரொம்ப சிக்கலில் இருந்தபோது நிறையா கஷ்டங்களை அனுபவிச்சுட்டு இருந்த அந்த காலகட்டத்தில் எனக்கு என் கூட ஒரு ஒரு பார்ட்னராக, ஒரு என்ன சொல்கிறதுன்னா ஒரு பங்குதாரர் அல்லது ஒரு சப்போர்ட்டர், ஒரு ஃப்ரெண்டு அப்படிங்கிற மாதிரி எனக்கு அப்போ என் கூடவே இருந்து இப்போ வரைக்கும் வர ஒரு நண்பன், உற்ற உரிய நெருங்கிய நண்பன், உற்றார் உறவினர் மாதிரியான ஒரு நண்பன் அப்படின்னு பார்த்துட்டோம்னா அது வோடாஃபோன் ஐடியா நெட்வொர்க் தான். ஏன்னா அவங்க அந்த அளவுக்கு அவங்களாம் சில நேரங்கள்லாம் எனக்கு சில ஜேர்னல் பேப்பரினுடைய இதெல்லாம் ஷேர் பண்ணியிருக்கிறாங்க. அதுக்கு என்ன, அது என்னன்னு பார்த்துட்டோம்னா அந்த ஜேர்னல் பேப்பர்லாம் நம்ம காசு கொடுத்து நம்ம வாங்கணும்னா அது எப்படியும் சில லட்சங்கள்லாம் போகும். ஆனால் அது அவங்க எனக்கு சில நேரங்களில் அந்த பேப்பர்னுடைய வேல்யூ வந்து மார்க்கெட்டில் இதாகாத போது அதை பற்றின ஒரு புரிதலை எடுத்து அதை ரிசர்ச் பண்ணாத போது அந்த மாதிரியான பேப்பர்ஸு எனக்கும் அனுப்பியிருக்கிறாங்க. ஸோ அது அவங்க வோடஃபோன் ஐடியானுடைய ஒரு என்ன சொல்கிறது, அவங்களுடைய ஓன் இன்ட்ரெஸ்ட், அவங்க சுய விருப்பத்தில் அதை அனுப்பியிருந்துருக்குறாங்க. பட்டு அதெல்லாம் நான் படிக்கும்போது எப்படின்னா, அவங்க நாட்டில் அப்போ அந்த டைமில் இதில் இங்கிலாந்தில் பிரச்சனைகள் வெடிக்க ஆரம்பிச்சிருச்சு. ஸோ அதனால் அவங்க என்ன பண்ணிட்டாங்கன்னா, அதுக்கு ஒரு கருத்து சொல்ல சொல்லி அதில் சர்வே மாதிரிலாம் என்கிட்டலாம் அனுப்பி வச்சாங்க. ஸோ நானும் அதெல்லாம் பார்த்து படிக்க ஆரம்பித்தேன். இப்படி தான் வோடஃபோன் ஐடியா எனக்கும் சில விஷயங்கள்லாம் கற்றுக் கொடுத்து என்னையும் வளர்ச்சி அடைய வச்சு, என்ன சொல்கிறது, எனக்கும் டேட்டா கனெக்ஷன்லாம் கொஞ்சம் அந்த ஒரு மிட் நைட்லாம் ஒரு ஃப்ரீ பேக்கு கொண்டு வந்து அப்புறம் அவங்களோடது நான் பயன்படுத்த ஆரம்பித்தேன். இப்போ வோடஃபோன் ஐடியாவது யார் பயன்படுத்துகிறாங்களோ இல்லையோ, நான் என்னுடைய ஒரு ஆய்வுக்கு அதை நான் நல்லாவே பயன்படுத்திகிட்டு இருக்கேன். நீங்கள் எந்த நெட்வொர்க் எடுத்துட்டாலும் பாருங்கள், நம்ம வோடஃபோன் ஐடியா மாதிரி அப்லோட் பண்ணுற ஸ்பீடு, அந்த அப்லோட் பண்ணுற ஸ்பீடு அதுக்கு ஈக்குவலாக வராது. ஏன்னா அப்லோட் பண்ணுறதுல நானும் பிஎஸ்என்எல்லும் செக் பண்ணி பார்த்துட்டேன், ஜியோ ஏர்டெல்லும் செக் பண்ணி பார்த்துட்டேன், வோடஃபோன் ஐடியாவும் செக் பண்ணி பார்த்துட்டேன். ஆனால் பெஸ்ட்டு பார்த்துட்டோம்னா வோடஃபோன் ஐடியா தான். ஏன்னா சமீபமாக ஒரு ஒன்றரை வருடங்களுக்கு முன்பு, ஒன்றரை வருடங்கள் மேலே 2 வருடங்கள் கிட்ட இருக்கும். அப்போ நான் ஸ்ரீபெரும்புதூரில் பணியில் இருந்தபோது எப்படின்னா அந்த இடத்துல நான் தங்கியிருந்த இடத்துல 4Gயே எதுவும் எடுக்கலை. அது ஒரு காட்டுப்பகுதி, அதுக்குள்ளே தங்கியிருந்தேன். ஆனால் அங்கே எப்படின்னா வோடஃபோன் ஐடியானுடைய 3G மற்ற நெட்ஒர்க்கினுடைய 4Gக்கு சமமாக அங்கே அந்த இது கனெக்ட் ஆயிடுச்சு. இப்போ என்னென்னா அவங்க 3G எந்த ஒரு நெட்ஒர்க் அவங்க எடுத்து கொடுத்தாலும் இங்கே என்னென்னா அதில் ஒரு நல்ல ஒரு குவாலிட்டி கொடுக்குறாங்க. அதுக்கு காரணம் ரீசன் என்னென்னா டேட்டா டிராஃபிக் இல்லை, காம்படிஷன் இல்லை, அதனால் அவங்களுடைய நெட்ஒர்க் நல்லா ஃப்ரீயாக இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். பட் அந்த மாதிரியான நெட்ஒர்க் நம்ம என்ன பண்ணணும்னா, யாருக்கு சஜஸ்ட் பண்ணணும்னா, கண்டிப்பாக நம்ம ஸ்டூடெண்ட்ஸு, ஸ்கூலில் படிக்கிற ஸ்டூடெண்ட்ஸ், அது யாராக இருந்தாலும் சரி, அது ரிசர்ச் ஓரியன்டாக அல்லது இது மாதிரி ஒரு என்ன சொல்கிறதுனா படிப்பு சம்மந்தமாக பயன்படுத்துகிறாங்க அப்படின்னா அவங்களுக்கு வோடஃபோன் ஐடியா நெட்ஒர்க்கு தாராளமாக பரிந்துரை பண்ணலாம். காரணம் என்னென்னா வோடஃபோன் ஐடியாவில் நான் அவங்க கொடுக்குற அந்த பேக்கை நம்ம எடுத்து பார்த்தோம், அதனால அனலைசிஸ் பண்ணி பார்த்தோம்னாவே என்னென்னா நமக்கே ஒரு ஆச்சரியமாக இருக்குது, எப்படி இந்த மாதிரிலாம் பேக் கொடுக்குறாங்க, செம்மையான அருமையான பேக்கு, ஆனால் மக்களுக்கு தெரிய மாட்டேங்குது அப்படிங்கிறது தான் ஒரே விஷயம். நான் ஏற்கனவே சொன்னது தான் என்னென்னா மக்களுக்கு நம்ம ஏன் ஸ்மார்ட் ஃபோன் வச்சுருக்கோம், அதில் ஏன் வந்து நம்ம ஒரு நாளைக்கு 2 GB 3 GB 4 ஜிபின்னு வரைக்கும் அதை டேட்டா கனெக்ட் ஆகிற மாதிரி நம்ம செலவு பண்ணி அதை நம்ம ரீசார்ஜ் பண்ணி வைக்கிறோம் அப்படிங்கிறது தெரியாமலே நிறைய பேர் அதை ரீசார்ஜ் பண்ணி பயன்படுத்திக்கிட்டு இருக்கிறாங்க. ஏன்னா இப்போ சமீபமாக என்னுடைய பிஎஸ்என்எல் நம்பர் ஒன்று வோடஃபோன் ஐடியாவுக்கு நான் போர்ட்டபிலிட்டி சேஞ்ச் பண்ணேன். அதில் எனக்கு எப்படின்னா 24 மணி நேரமும் ஃப்ரீ. அது ஒரு மந்த்லி ஒரு மாதத்துக்கு நம்ம ரீசார்ஜ் பண்ணோம்னா 380 ரூபா, 380 ருபீஸு. அதுவே 2 மாதத்துக்கு பண்ணிட்டோம்னா அது ஒரு 680 ருபீஸு, 680 ரூபா. அதே 3 மாதத்துக்கு பண்ணுறதுனா 1020 ரூபா. இல்லை ஒரு மாதத்தை தாண்டி ரெண்டாவது மாதம் மூணாவது மாதம் நம்ம சேர்த்து ரீசார்ஜ் பண்ணிக்கிட்டோம்னா நமக்கு ஒரு மாதம் 340 ரூபா அப்படிங்கிற மாதிரி வருது. ஆனால் டேட்டா பார்த்துட்டோம்னா அன்லிமிட்டெடு, நீ எவ்வளோ வேணாலும் டேட்டா யூஸ் பண்ணிக்கிட்டே இருக்கலாம் அப்படிங்கிற ஒரு விஷயந்தான். அது கண்டிப்பாக நல்லா யோசனை பண்ணி தான் அந்த டேட்டாவை வந்து அந்த பிளான் அவங்க கொடுத்துருக்குறாங்க. காரணம் என்னென்னா ஒரு மனுஷனால் அந்த ஒரு நம்பரை யூஸ் பண்ணுறாங்க அப்படின்னா தொடர்ந்து 24 மணி நேரம் எல்லா நேரமும் அவங்களால டேட்டா யூஸ் பண்ணிக்கிட்டே இருக்க முடியாது. ஒரு 8 மணி நேரம் எப்படியோ குறைஞ்சது தூங்கிடுவாங்க. தூங்கி எந்திரிக்கிறது, பல்லு தேய்க்கிறது, குளிக்கிறது இப்படின்னு சொல்லி அதுலேயே வந்து ஒரு 10 மணி நேரம் 12 மணி நேரம் சாப்பிட்றது, இது சாப்பிட்ற நேரம் எல்லாமே சேர்த்தணும்னாவே ஒரு 12-13 மணி நேரம் ஒரு நாளைக்கு ஓடிடும். இருக்கக்கூடிய ஒரு 11 மணி நேரத்தில் எடுத்து டேட்டா எல்லாம் பயன்படுத்துகிறாங்க அப்படின்னா அவங்களால எவ்வளோ பயன்பாடு இருக்குதோ அதுக்கு தான் அவங்க பயன்படுத்துவாங்க. அப்படி பயன்படுத்தும் போது அதிகபட்சம் ஒரு போனால் 2 GB இல்லை 3 GB தான் அது அவங்களால தீர்க்க முடியும். ஆனால் அதுக்கு அவங்க 2 GB அல்லது 3 GB டேட்டாக்குரிய பேக்கை ரீசார்ஜ் பண்ணுறாங்க அப்படின்னா ஒரு மாதத்துக்கு அது 380 ரூபாயோட குறைவாக தான் வரும். ஒரு 299 ரூபா அப்படி தான் வரும். அதுவே அன்லிமிட்டட் அப்படின்னு நம்ம பேக்கை போட்டுவிட்டோம்னா அவங்க 380 ரூபாய்க்கு ரீசார்ஜ் பண்ணுவாங்க. அப்போ 380 ரூபாய்க்கு ரீசார்ஜ் பண்ணும்போது நமக்கு இதில் ஒரு 80 ரூபா லாபம் அப்படிங்கிறதுனா நல்லா செமையாக அதெல்லாம் பிளான் பண்ணி அங்கே என்ன சொல்கிறதுனா வோடாஃபோன் ஐடியா ஒரு இந்த பேக் கொண்டு வந்துருக்காங்க. நான் இப்போவும் தற்சமயமும் என்னுடைய காணொலிகளை நான் பதிவு செஞ்சு அதை எடுத்து பதிவு எடுக்கிறதும் சரி, இன்னொன்று நிறையா தகவல்களை யூடியூப்பில் நான் கேட்குறதும் சரி, அதே மாதிரி என்னுடைய தரப்பில் ஆய்வு செய்கிறதும் சரி, இந்த 24 மணி நேரமும் அது அன்லிமிட்டெட் டேட்டா அப்படிங்கிற ஒரு விஷயம் எனக்கு ரொம்பவே பயனுள்ளதாக இருக்குதுன்னு நான் சொல்லணும். ஏன்னா எனக்கு இப்போ வோடாஃபோன் ஐடியா இப்போ நான் 2026 மூட போகிறாங்க அப்படின்னு ஒரு அது ரூமராக இல்லை ரியலான ஒரு இன்ஃபர்மேஷனாக தெரியல. பட் அந்த மாதிரிலாம் அவங்க வோடாஃபோன் ஐடியாவை க்ளோஸ் பண்ணிட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன், இப்போ என்ன மாதிரி ஆளுங்களெல்லாம் எப்படின்னா ஒரு கை இழந்த மாதிரி ஆயிரும். கண்டிப்பாக ஒரு கை ஒரு கால் இந்த மாதிரி இழந்த மாதிரி ஆயிரும். அதுக்கப்புறம் இருக்கக்கூடிய நெட்ஒர்க்கில் நம்ம எதை வச்சு பொழப்பு நடத்துறது, இந்த மாதிரி ஒரு என்ன சொல்கிறது, ஒரு ஃப்ரீலான்ஸாக டீட்டெயில்ஸ்லாம் நம்ம ஒரு ரெக்கார்ட் பண்ணி அதை அப்லோட் பண்ணி நம்ம கவர்மெண்ட்டுக்கு இதை நம்ம தெரியப்படுத்துறது அப்படிங்கிற விஷயத்தெல்லாம் போட்டு மண்டையை குழப்ப வேண்டியதாக இருக்கணும். அதனால் அந்த வோடாஃபோன் ஐடியா நெட்ஒர்க்கை நீங்கள் தொடர்ந்து நம்ம நாட்டிலே வச்சுருங்க. ஏன்னா நீங்கள் எப்படி பார்த்துட்டாலும் இப்போ வோடாஃபோன் ஐடியா நெட்ஒர்க் மாதிரியான அந்த ஒரு என்ன சொல்கிறதுனா இந்த நெட்ஒர்க்கு மொபைல் சிக்னல் நெட்ஒர்க்கு அவங்கள மொபைல் கனெக்டிங் சிக்னல் நெட்ஒர்க்கு அவங்கள நம்ம எப்படினாலும் நம்ம நாட்டுக்குள்ளார வைக்க வேண்டியது நம்மளுடைய கட்டாயம் ஆகுது. 5Gங்கிறதுக்கு மாறுறாங்க அப்படிங்கிற, அதாவது 5Gங்கிறதுக்கு மூவ் ஆயிடுச்சு அப்படிங்கிறதுனால நம்ம என்ன பண்ண முடியாதுன்னா இப்போ 4G வந்து நம்ம விட முடியாது. நம்ம இன்னமுமே வந்து பார்த்துட்டோம்னா 3G அப்படிங்கிறதுக்கே வந்து நீங்கள் எடுத்து பாருங்கள், நம்ம வோடாஃபோன் ஐடியா காலத்தில் அவங்க 3G service கொடுத்த அளவுக்கு BSNL அதுக்கு ஈக்குவலாக வரல, வேறு எந்த நெட்வொர்க்கும் ஏர்டெல்லும் அதுக்கு ஈக்குவலாக வரல. இன்னொன்று ஜியோங்கிறதே 4Gலேருந்து தான் அவங்க வந்தாங்க. அதனால் அது நம்ம 3Gயில் சேர்க்க முடியாது. ஆனால் இன்னமும் நம்ம என்ன பண்ணலாம்னா வோடாஃபோன் ஐடியாவுக்கு 3G சர்வீஸை மறுபடியும் அவங்கள கொண்டு வர சொல்லலாம். அப்படி இல்லைன்னா 4Gலேயே அவங்கள நல்லாவே சர்வீஸு கொடுத்துட்ருக்குறாங்க. அதில் அவங்களா இன்னும் மேம்படுத்துறதுக்கு அவங்களுக்கு இன்னும் வாய்ப்பு கொடுக்கலாம் அப்படிங்கிறத இந்த காணொலியில் பதிவு பண்ணுறதுக்காகவே இந்த காணொலியை நான் தயார் பண்ணுறேன். அதை இந்த ஒரு விஷயம் அப்படிங்கிறது நம்ம எல்லாருமே யோசித்து பார்க்கணும். ஏன்னா அவங்க வோடாஃபோன் ஐடியாவுக்கு நம்ம அந்த வோடாஃபோன் ஐடியாவில் அந்த ஐடியா நெட்வொர்க் வந்த புதுசில் நான் வாங்கின சிம் நான் பயன்படுத்தவே இல்லை. ஆனால் அது ஒரு ஸ்கூல் படிக்கிற பையன், 12வது படிக்கிற பையன், அதுவும் நான் டியூஷன் எடுத்த பையன், அவன் என்ன பண்ணான்னா அந்த சிம்மை வாங்கி கொண்டு போய் நிறைய டீட்டெயில்ஸ்லாம் வந்து டவுன்லோட் பண்ணுறதுக்குலாம் அப்போல்லாம் அவன் யூஸ் பண்ணியிருந்தான். அப்போ 3G connection தான் இருந்தது. அது நடந்தது எப்போன்னா ஒரு 2014 2015 இருக்கும். அந்த நேரத்தில் அப்போது 3G தான் இருந்தது. 3Gயை பயன்படுத்தி அது பாட்டும் டவுன்லோட் பண்ணாங்க, தேவையான ஒரு டீட்டெயில்ஸும் வந்து இதுலேருந்து ஆன்லைன் டவுன்லோட் பண்ணாங்க. ஆனால் அது அப்போ எனக்கு தெரியல, அதெல்லாம் நெட்டு எப்படி யூஸ் பண்ணுறது அப்படின்ட்டு. அப்போ பட்டன் ஃபோன் தான் யூஸ் பண்ணிகிட்டு இருந்தேன். நான் டச் ஃபோனுக்கு இந்த மாதிரி ஒரு என்ன சொல்கிறது ஃபேஸ்புக் அது இதுன்னு வந்ததே 2015 மன்னிக்கணும், அதாவது 2018லேருந்து தான். 2018லேருந்து தான் நான் இந்த ஆன்லைனோடைய இதுக்கே வந்தேன். 2018க்கு முன்பு வரைக்கும் எப்படின்னா இப்போ ஒரு டேட்டா கார்டு இருந்தது. அதுவும் டாடா டொக்கோமோவுடைய டேட்டா கார்டு. அது குறிப்பாக ஏதாவது ஒரு இடத்துல தான் சிக்னல் கிடைக்கும். அங்கே கொண்டு போய் வச்சு தான் நான் பயன்படுத்த முடியும். வேறு எங்கே கொண்டு போனாலும் பயன்படுத்த முடியாது. அது ஒரு குறிப்பிட்ட காலத்தில் அதை தூக்கி எறிஞ்சிட்டு, அது வேண்டாம் கனெக்ஷன் வேண்டாம்னு சொல்லி தூக்கி எறிஞ்சிட்டு, அப்புறம் அந்த மொபைலில் இந்த ஹாட்ஸ்பாட்டை போட்டு கனெக்ட் பண்ணி அதுக்கப்புறம் தான் என்ன சொல்கிறதுன்னா என்னோடைய ஒரு விஷயத்தை கொஞ்சம் கொஞ்சமாக அப்படியே டெவலப் பண்ண ஆரம்பித்தேன். அதில் என் கூடவே இருந்து அந்த விளம்பரத்தில் சொல்கிற மாதிரி அந்த பக் அப்படிங்கிற ஒரு நாய்க்குட்டி எப்படி பின்னாடியே ஓடி வருமோ அது மாதிரி வோடஃபோன் ஐடியாவும் எனக்கு இந்த 7 வருடங்கள் என் கூடவே பயணம் செஞ்ச ஒரு என்ன சொல்கிற ஒரு அருமையான நெட்வொர்க்கு. அதை இழக்கக்கூடாதுன்னு என்னுடைய உள் மனசு சொல்லுச்சு. அதை இழந்துட்டோம்னா அப்புறம் என்ன சொல்கிறதுன்னா நம்ம ஒரு வோடஃபோன் ஐடியா இருக்கிறதுல 4Gயில் ஒரு விலை குறைந்த ஒரு என்ன சொல்கிறது விலை குறைஞ்ச விலையில் நல்ல ஒரு நிறைவான ஒரு சர்வீஸ் சேவையை கொடுத்துட்ருக்கிற ஒரு நெட்வொர்க்கு நம்ம நாட்டை விட்டு போயிடுச்சு அப்படின்னா அதுக்கப்புறம் என்ன ஆகும் தெரியுங்களா? அதுக்கப்புறம் எல்லாம் ஜியோவும் ஏர்டெல்லு அவங்க இவங்க மாறி மாறி விலையை ஏற்றி வச்சுருவாங்க. இங்கே விலையை ஏற்றிட்டாங்கன்னா அதுக்கப்புறம் இப்போ வோடஃபோன் ஐடியா அல்லது பிஎஸ்என்எல் என்ன ஆகும்னா அவன் அதுலேயுமே வந்து கொஞ்சம் பின்னடைவு ஏற்பட்டுரும். ஏன்னா இப்போ தான் பிஎஸ்என்எல் 4Gக்கு வராங்க. இன்னொன்று ஒரு இந்த மாதிரி வோடஃபோன் ஐடியா கொடுக்குற மாதிரி அவங்க எப்படி கஸ்டமர் என்ன வேலை பார்க்குறாங்க, கஸ்டமருக்கு எப்படி நம்ம சப்போர்ட் கொடுக்கலாம், இதெல்லாம் அனலைஸ் பண்ணுற ஒரு ஸ்கில்லு இவங்களுக்கு நம்ம நாட்டில் இன்னும் நம்ம நாட்டு நெட்வொர்க் கம்பெனிஸ்க்கு இன்னும் வரல. அதாவது பிஎஸ்என்எல்லாக இருக்கட்டும், அல்லது ஜியோவாக இருக்கட்டும், அல்லது ஏர்டெல்லாக இருக்கட்டும், இவங்களாம் நம்ம இப்போ 140 145 கோடி நம்ம இந்திய மக்கள் இருக்காங்க அப்படின்னா 145 கோடி மக்களில் யார் யார் என்னென்ன பயன்பாடு பண்ணுறாங்க, அவங்களுக்கு இந்த டேட்டா போதுமா, இல்லைன்னா அவங்க பயன்படுத்துவாங்களா, இல்லை அவங்களுக்கு நம்ம எந்த மாதிரி பேக்கு வந்து அலோகேட் பண்ணலாம், நம்ம எப்படி புதுசாக ஒரு பேக் வந்து ரெடி பண்ணலாம், இதெல்லாம் அனலைசிஸ் பண்ணணும். அந்த அனலைஸ் பண்ணுற ஒரு என்ன சொல்கிறதுனா அந்த ஒரு ஸ்கில்லை அப்படின்னு சொல்கிற மாதிரி அந்த ஒரு டேலண்ட் ஸ்கில்லு, அப்புறம் வேறு என்ன சொல்கிறது, அந்த ஒரு இண்டிவிஜுவாலிட்டி, ஒரு தனித்துவம் அப்படிங்கிறது அவங்களுக்கு கிடையாது. நம்ம சொன்னாலும் நம்ம அதை நம்ம சொல்கிறத கேட்டுட்டு அந்த ஃபீட்பேக்குன்னு சொல்கிற மாதிரி அந்த பின்னூட்டத்தை ஒரு அடிப்படையாக வச்சு அதில் இருந்து நம்ம கஸ்டமருக்கு நம்ம இன்னொரு பெட்டர் நெக்ஸ்ட் லெவல் ஒரு அப்கிரேடான ஒரு சர்வீஸ் கொடுக்கலாம். ஏன்னா இப்போ ஒரு 3G இருந்தாலும் நீங்கள் 3G வச்சே நல்ல சர்வீஸ் கொடுக்கலாம். அது யாருக்கு நல்லா தெரியும் அப்படின்னா வோடாஃபோனுக்கு நல்லா தெரியும். வோடாஃபோனும் அவங்க கூட இருக்கிற ஐடியா. ஆனால் அந்த பிஎஸ்என்எல்லாம் பார்த்துட்டோம்னா பிஎஸ்என்எல் எல்லாம் கேட்பாங்க, நல்லா ஃபீட்பேக்லாம் நல்லா கேட்பாங்க. அதுக்கப்புறம் எதுவுமே ஆக்ஷன் எடுக்க மாட்டாங்க. காரணம் என்னென்னா அவங்களுடைய நெட்வொர்க்கை நம்ம அவங்களுடைய முன்னாடி பழைய காலத்து ஒரு தவறுகளை சுட்டி காமிச்சியே நம்ம அவங்கள ரொம்ப மட்டம் தட்டிட்டோம். ஆனால் இப்போ அவங்க அவங்க படிப்படியாக தான் வளர்ச்சி அடைஞ்சிட்டு வராங்க. என்னென்னா ஒரு 5 வருஷத்துக்கு முன்னாடி, ஒரு 5-6 வருடங்களுக்கு முன்பு இருந்த ஒரு நிலைப்படி தான் இப்போவும் அவங்க வளர்ந்து வந்துட்டு இருக்கிறாங்க. ஆனால் நீங்கள் ஒரு 3G கொடுத்தாலும் சரி அல்லது 4G கொடுத்தாலும் சரி, அந்த சர்வீஸை நல்லா பர்ஃபெக்டாக என்ன சொல்கிறது, இன்னொரு மைன்யூட்டாக ரொம்ப டேலண்டடாக எக்ஸிக்யூட் பண்ணி சர்வீஸை ஒரு கான்ஸ்டண்ட்டாக கொடுத்துட்டு வர நெட்ஒர்க்குன்னு பார்த்துட்டோம்னா வோடஃபோன் ஐடியா தான். இன்றைக்கி கூட ஒரு ஃபோன் கால் பேசுனா என்ன ஆகுதுன்னா, இப்போ ஏர்டெல்லில் கனெக்ட் ஆச்சுனாலும் இடையில ஏதாவது கரம் வர கொயமைன்னு சவுண்டு வருது. அதே மாதிரி ஜியோது கனெக்ட் பண்ணாலும் இடையில ஏதாவது மியூட் ஆயிடுது, இல்லை ஏதாவது டப்பாயிடுது, இல்லைன்னா ஒரு மாதிரி என்ன சொல்கிறதுன்னா கொர கொரன்னு சவுண்டு வருது, அந்த ஒரு நாய்ஸ் பிரச்சனைலாம் வருது. ஆனால் வோடாஃபோன் ஐடியில் நீங்கள் பார்த்துட்டிங்கன்னா அந்த பிரச்சனை சுத்தமாக கிடையாது. ஆனால் பிஎஸ்என்எல்ல கூட இன்னும் இருக்குது. பிஎஸ்என்எல்ல கனெக்ட் ஆகிடுச்சுன்னா நல்லா பேசலாம். ஆனால் பிஎஸ்என்எல்ல கனெக்ட் ஆகிறதே வந்து ஒரு பெரிய தலைவலியாக இருக்குது. ஆனால் அந்த விதத்தில் பார்க்கும்போது நமக்கு வோடாஃபோன் ஐடியா நல்லா ஒரு என்ன சொல்கிறதுனா ஒரு பெஸ்ட்டு சர்வீஸை கொடுத்துட்டு வராங்க. பெஸ்ட்டு சர்வீஸ் கூட இன்னொன்று ஒரு டேலண்டடான ஒரு எக்ஸிக்யூஷன் அப்படின்னு சொல்கிறத விட ஒரு மெயின்டெனன்ஸ்லாம் அவங்க வந்து ஒரு டேலண்டடாக அவங்க அதை மெயின்டைன் பண்ணிட்டு வராங்க. ஸோ அப்போ அவங்களுக்கு நம்ம எப்படி நம்ம ஒரு என்ன சொல்கிறதுனா அவங்க சர்வீஸை நம்ம எப்படி பாராட்டுறது, அவங்களோட சர்வீஸை நம்ம மக்கள்கிட்டேருந்து எப்படி நம்ம வாங்குறது. இன்னொன்று இப்போ நான் ஏற்கனவே சொன்னேன் பார்த்தீங்களா, ஸ்டூடெண்ட்ஸு, காலேஜ் ப்ரொஃபஸர்ஸு, இல்லை காலேஜாகவே கூட இருக்கட்டுங்களேன். காலேஜ் தான் நீங்கள் என்ன சொல்கிறது, ஒரு ஸ்டூடெண்ட்டு போயிட்டு ஒரு ரிசர்ச் பண்ணுறாரு அப்படின்னா அவர் டக்கு டக்குன்னு நல்லா ஃபாஸ்ட்டாக டவுன்லோட் ஆகணும், நல்லா வேலையாகணும். இன்னொன்று நம்ம வோடஃபோன் ஐடியா நமக்கு தெரிஞ்ச ஒரு நெட்ஒர்க்கு. வோடஃபோன் ஐடியா என்ன சொல்கிறதுனா அவங்க அந்த யூஸ் பண்ணுற ப்ரௌசர்ஸ்னுடைய சேஃப்டியும் அவங்க ஹேண்டில் பண்ணுறாங்க. ப்ளஸ் அதில் டவுன்லோடு அப்லோடு எல்லாத்துலேயும் வந்து சூப்பராக இருக்கிறாங்க. அதனால் என்னென்னா நம்ம இந்தியன் கவர்மெண்ட்டு பிஎஸ்என்எலுக்கு மட்டுமே எல்லா இடத்துலையும் அவங்களுக்கு கனெக்ஷனை கொடுத்துட்டு ரொம்ப மாட்டிட்டு திண்டாடுறத விட வோடஃபோன் ஐடியாவுக்கும் நீங்கள் ஒரு என்ன சொல்கிறதுன்னா அவங்களுக்கும் சம் பர்சன்ட் அந்த என்ன சொல்கிறது அவங்களுடைய டேலண்ட்டை வந்து ஒரு இடத்துல காமிக்கிற மாதிரிக்கு ஒரு சான்ஸுக்கு அவங்களுக்கு ஒரு ஆப்பர்ச்சுனிட்டியை கொடுக்கலாம். ஏன்னா என்ன மாதிரியான ஒரு நபரை என்னை ஒருத்தரை அவங்க கூட இருந்து அந்த அளவுக்கு எனக்கு என்ன சொல்கிறது நிறையா விஷயங்கள்லாம் எனக்கு அவங்க அனுப்புனதாக இருக்கணும், இல்லை எனக்கு தேவையான ஒரு டேட்டாவை ஒரு எமர்ஜென்சி டைம்லாம் அவங்களாம் கொடுத்ததா இருக்கட்டும். ப்ளஸ் அவங்களுக்கு தெரியுது இந்தியாவில் இப்போ இந்தியாவுக்கு ஒரு க்ரோயிங் கண்ட்ரி, அவங்களுக்கு நம்ம எந்த மாதிரி சர்வீஸ் பண்ணால் ஸோ அவங்க க்ரோ ஆவாங்க, நாளைக்கு நம்ம நெட்ஒர்க் நல்லா வெளியில் போவோம் அப்படிங்கிறதெல்லாம் அவங்க அதை யோசிச்சுருந்துருக்கலாம். இப்போ ஒரு ஸ்டூடெண்ட் ஏன்னா என்னை பொறுத்த வரைக்கும் கேட்டால் அவங்களுடைய சர்வீஸ் பர்ஃபெக்டாக மேட்ச் ஆகி போகிற ஒரு இடம் எங்கேன்னு பார்த்துட்டோம்னா கண்டிப்பாக ஸ்டூடெண்ட் கிட்ட பர்ஃபெக்டாக மேட்ச் ஆகி போகும். நீங்கள் அதை டெஸ்ட் பண்ணி பாருங்கள், இந்தியன் கவர்மெண்ட் அதை டெஸ்ட் பண்ணி பாருங்கள். எல்லா காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸும் இல்லை ரிசர்ச் ஹோல்டர்ஸாக இருக்கட்டும், அவங்ககிட்ட நீங்கள் வோடஃபோன் ஐடியா நெட்ஒர்க்கை நீங்கள் யூஸ் பண்ணி பார்க்க சொல்லி அவங்களுக்கு ஒரு சான்ஸ் கொடுத்து பாருங்கள். அதில் எப்படி அவங்க சர்வீஸ் கொடுக்குறாங்கன்னு பார்த்துட்டு நீங்கள் அதுக்கப்புறம் மேற்கொண்டு அவங்களுக்கு எங்கெங்கெல்லாம் நம்ம என்ன சொல்கிறது ஒரு வாய்ப்பு கொடுத்து அவங்களுடைய நெட்ஒர்க் மூலமாக நம்ம இந்தியன் கவர்மெண்ட்டினுடைய ஒரு டிஜிட்டல் இந்தியா அப்படிங்கிற ஒரு ஸ்கீமை இம்ப்ரூவ் பண்ணலாம் அப்படிங்கிறத நீங்கள் பார்க்கணும் அப்படின்னு இந்த காணொலி மூலமாக நான் கேட்டுக்கிறேன். இந்த காணொலி எப்படின்னா பர்சனலாக என்னுடைய லைஃப் சம்மந்தப்பட்டதாக இருக்கிறதுனால ஸோ இதில் லைக், கமெண்ட், ஷேர் அப்படிங்கிறது உங்களுடைய லைஃப்பில் வோடஃபோன் ஐடியா எந்த அளவுக்கு ஒரு பார்ட்டாக இருந்திருக்குது, எப்படி அவங்க சப்போர்ட்டிவாக இருந்திருக்கிறாங்க அப்படிங்கிறத நீங்கள் பேஸ் பண்ணி நீங்கள் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் என்னுடைய யூடியூப் சேனலில் சப்ஸ்கிரைபராக ஆயிக்கோங்க. சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்கள், அது பில் பண்ணுறதுக்கு எல்லா யூடியூப் சேனல் ஹோல்டர்ஸும் நான் சொல்கிறது தான். அதே அந்த விஷயத்தை நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஏன்னா என்னுடைய காணொலியில் நீங்கள் எந்த மாதிரியான விஷயத்தை நீங்கள் அதிகமாக விரும்புகிறீங்க, எந்த மாதிரியான விஷயம் பிடிக்கல அப்படிங்கிறது நீங்கள் கொடுக்க நீங்கள் பண்ணுற சப்ஸ்கிரிப்ஷனில் தான் இருக்குது. அதே மாதிரி நீங்கள் கொடுக்குற லைக்லேயும் நீங்கள் எந்த அளவுக்கு என்னுடைய காணொலி விரும்புகிறீங்க அப்படிங்கிறதையும் இருக்குது. இது மாதிரி என்னுடைய லைஃப்பில், என்னுடைய பர்சனல் லைஃப்பில் வேறு ஏதாவது சப்போர்ட்டிவாக இருந்தவங்க, ஒரு ஆதரவு கொடுத்தவங்க, அந்த மாதிரி நம்ம என்ன சொல்கிறது, ஒரு நம்ம நாட்டிலேருந்து வெளியேற மாதிரி இல்லைன்னா நம்ம நாட்டிலேருந்து அழியிற நிலைமையிலே அதாவது யாராவது இருந்தாங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுடைய பார்வைக்கு கொண்டு வரேன். இந்த வோடாஃபோன் ஐடியானோடைய சர்வீஸ் எப்படி இருக்குங்கிறத அந்த கஸ்டமர் கேருக்கு கால் பண்ணி பேசி சொல்லுங்கள், உங்களுடைய கஷ்டங்களை சொல்லுங்கள். ஒவ்வொருத்தரும் அந்த வோடாஃபோன் ஐடியா என்ன சொல்கிறது, ஒரு நம்பர் ஒரு சிம்மு கையில் உள்ள ஒன்று வச்சுக்கோங்க. ஏன்னா இன்றைக்கி எல்லா ஃபோனுமே டபுள் சிம்மில் வந்துருச்சு, டியூஎல் சிம்மு. அதனால் நீங்கள் வோடாஃபோன் ஐடியா சிம்மு நீங்கள் நல்லா யூஸ் பண்ணி பார்க்கலாம். அந்த இது நான் விளம்பரத்துக்காக நான் சொல்லேன், இதுக்காக எனக்கு ஒன்றும் அவங்க ஸ்பான்சர் பண்ணல, எந்த அமௌண்ட்டும் கொடுக்கல. இப்போ என்னென்னா அடுத்த வருஷம் 2026 அந்த நெட்வொர்க் நம்ம நாட்டை விட்டு போயிடுச்சுன்னா என்ன நம்ம என்ன சொல்கிறதுனா, நம்ம சொன்ன மாதிரி தான் ரிசர்ச் பண்ணுறதுக்கு பெரிய அளவில் எனக்கு கொஞ்சம் ஒரு பாதிப்பு ஏற்படும். அதனால் அதுக்கு அதை தெரியப்படுத்தி அந்த நெட்வொர்க்கினோட முக்கியத்துவத்தை எல்லாத்துக்கும் உணர்த்தணும். அந்த நெட்வொர்க்கு எந்த அளவுக்கு அது செயல்படுது அப்படிங்கிறத இந்த காணொலியில் நான் உங்கள்கிட்ட, ஏன்னா எனக்கு அவங்க பயனுள்ளதாக இருந்தாங்க, மற்றவங்களுக்கு பயனற்றதாக இருந்திருக்கலாம். இல்லைன்னா வந்து ஏதாவது ஒரு சரியான சர்வீஸ் இல்லாமலாம் இருந்திருக்கலாம். ஆனால் எனக்கு பொறுத்த வரைக்கும் நல்ல சர்வீஸ் தான் அவங்க எல்லாருக்குமே கொடுத்துருக்காங்கன்னு நானும் நம்புகிறேன். ஏன்னா எந்த நெட்வொர்க்காக இருந்தாலும் ஒரு குறிப்பிட்ட அளவுக்கு மேலே சர்வீஸு கண்டிப்பாக கொடுக்க முடியாது, நல்ல சர்வீஸ் எல்லாத்துக்கும் கொடுக்க முடியாது. இப்போ ஒரு உதாரணத்துக்கு ஒரு 8 கோடி மக்கள் ஒரு நெட்வொர்க்கில் ஒரு 4G கனெக்ஷனில் அவங்களால அதில் யூஸ் பண்ணிக்க முடியும், பயன்படுத்த முடியும், யூட்டிலைஸ் பண்ணிக்க முடியும் அப்படின்னா அந்த 8 கோடி பேர்த்து அளவு மட்டும்தான் அதில் தாங்கும். அந்த நெட்வொர்க் சர்வரு அப்புறம் ரவுட்டர்ஸு எல்லாமே. அது அதிகமாகும் போது என்ன ஆகும்னா உங்களுக்கு டேட்டா டிராஃபிக் அதிகமாகும். இல்லைன்னா ஒரு என்ன சொல்கிறது, ஒரு ப்ரெஷர் அங்கே க்ரியேட் ஆகும். ஃபோன் கால்ஸ் பண்ணுவாங்க, டேட்டா யூஸ் பண்ணுவாங்க, அதில் ஒரு டிராஃபிக் ஆகி நெட்டு ஸ்லோ ஆகும். ஸோ அப்போ என்ன ஆகும்னா அந்த ஒரு குறிப்பிட்ட அளவுக்குள்ளார யூசர்ஸை வைக்க வச்சு அது மூலமாக அவங்களோட வருமானம் எவ்வளோ வரும் அப்படிங்கிறத மட்டும் எடுத்துகிட்டு அது மூலமாக கடன் வாங்கினதை திருப்பி கட்டுற மாதிரியான ஒரு நிலைமையை தான் என்ன ஆகும்னா இந்தியன் கவர்மெண்ட்டு இங்கே இருக்கிற நெட்ஒர்க்ஸுக்கு கொடுக்கணும். ஆனால் அந்த அளவுக்கு அதை தாண்டும் போது நிறைய லாஸஸ் இருக்கும். என்ன சொல்கிறது, ரவுட்டர்ஸு இந்த சர்வீஸ் எல்லாம் ரொம்ப ஹீட் ஆகும், அப்புறம் எரர்ஸ் வரும். அதை மறுபடியும் யாராவது ஒரு என்ன சொல்கிறதுன்னா அந்த ஹார்ட்வேர் அண்ட் நெட்ஒர்க்கிங்கில் இருக்கிற என்ன சொல்கிறது சிஸ்டம் அட்மின்லாம் கூப்பிட்டு அதை சரி பார்க்கணும். ஏகப்பட்ட சிக்கல் இருக்குது. அதுக்கப்புறம் அது ஒரு பிரச்சனையாகும். அப்புறம் சர்வர் அப்டேட் பண்ணணும், அது இதுன்னு ஏகப்பட்ட பிரச்சனை வரும். அதனால் இதில் இருக்கக்கூடிய சிக்கல்களை பார்த்து நம்ம இந்தியன் கவர்மெண்ட் தான் என்ன பண்ணணும்னா ஆக்ஷன் எடுத்து மறுபடியும் நம்ம வோடஃபோன் ஐடியாவை நம்ம நாட்டுக்குள்ளே வைக்கணும்னு இந்த காணொலியில் கேட்டுக்கிறேன். நன்றி, வணக்கம்.